வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கான வீடியோவில் பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷான புளி கத்திரிக்காய் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: நிலக்கடலை, வெள்ளை எள்ளு, மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், மல்லித்தூள், வெங்காயம், தக்காளி, கருவேப்பிள்ளை. ஃபஸ்ட்டு ஒரு வாணலில் 2 டேபிள் ஸ்பூன் வெள்ளை எள்ளை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கு பின்னால் அதை வேறொரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ அதே வாணலில் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை எடுத்து அதையும் நல்லா வறுத்து எடுத்துடலாம். இப்போ நம்மளுக்கு நிலக்கடலை நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆயிடுச்சு. அதை இப்போ நல்லா ஆற வச்சுட்டு எள்ளையும் கடலையும் மிக்சியில் மாற்றிட்டு அதை நல்லா பெயின் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வாணலில் 4 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கு பின்னால் கத்திரிக்காயை 4ஆக கட் பண்ணி அது கூட சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை நல்லா தொடச்சிட்டு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லை தண்ணியோடு சேர்த்துட்டோம் அப்படின்னா எண்ணெயோடு சேர்த்து தெறிக்க ஆரம்பிச்சிடும். அதனால நல்லா தொடச்சிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய் நம்மளுக்கு ஓரளவு நல்லா வதங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. அதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வதங்கினதுக்கு பின்னால் அதை வேறொரு பிளேட்டில் எடுத்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ அதே எண்ணெயில் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு ஈக்கு கருவேப்பிலை சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பொரிய விட்டுறலாம். கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கு பின்னால் அது கூட 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி அது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் எல்லாமே நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கு பின்னால் அது கூட 2 மீடியம் சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக கட் பண்ணி அது கூட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா தக்காளி எல்லாமே நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு பின்னால் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் அது கூட சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ அதில் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 5 to 7 minutes கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கத்திரிக்காயெல்லாம் நல்லா ஓரளவு வதங்கி வந்துருச்சு. இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மசாலா கோட்டாகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ அது கூட ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சு அதை எல்லாத்தையும் நல்லா கரைச்சி அது கூட சேர்த்துடலாம். இப்போ ஒரு மூடி போட்டு அதை மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லா பாயில் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ நல்லா கொதி வந்ததுக்கு பின்னால் நம்ம அரைச்சி வச்சுருக்க எள்ளும் நிலக்கடலை பேஸ்ட்டையும் அது கூட சேர்த்துடலாம். இப்போ அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ அதில் ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நல்லா பாயில் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்மளுக்கு பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷான புளி கத்திரிக்காய் ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்க மறக்காமல் White Rose Journey subscribe பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல்
வரட்டா.